பிரதமர் மோடியின் தலைமையால் உலகின் பொருளாதார வளர்ச்சியில் மிக உயர்ந்த நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக விளங்குகிறது என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கூறியிருக்கிறார். ரஷ்ய மாணவ தினத்தை முன்னிட்டு அந்நாட்டு மாணவர்களுடன் அதிபர் புடின் கலந்துரையாடினார். அப்போது உலகின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் அதிக வளர்ச்சி கொண்ட நாடு இந்தியா. இதற்கு தற்போதைய பிரதமர் மோடியின் தலைமை பண்புகள்தான் காரணமாகும். பிரதமர் மோடியின் தலைமையில்தான் இந்தியா இத்தகைய வேகமான வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. சர்வதேச அரங்கில் தங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டோம் என்று உறுதியளிக்கப்பட்டிருப்பதால் இந்தியா மற்றும் அதன் தலைமையை ரஷ்யா நம்பியிருக்க முடியும். இந்தியாவை நம்பகத்தன்மை கூட்டாளியாக ரஷ்யா கருதுகிறது. இந்தியா சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை கடைபிடிக்கிறது. இன்றைய உலகில் இது எளிதான விஷயம் அல்ல. நூற்று ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா இதை செய்வதற்கு உரிமை இருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் இந்தியாவின் உரிமை நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இது வெறும் அறிக்கை மட்டுமல்ல, கூட்டு பணியை ஒழுங்கமைப்பதில் முக்கியமானது. மேற்குலக நாடுகளின் அரசியல் விளையாட்டு இந்தியாவிடம் எடுபடாது. ஒரு நாட்டையும் அதன் தலைமையையும் நம்பி ஒத்துழைக்க முடியுமா அல்லது அதன் தேசிய நலனுக்காக அந்த நாடு சில முடிவுகளை எதிராக எடுக்குமா என்பன போன்ற அரசியல் விளையாட்டுகள் இந்தியாவிடம் இருக்காது என்று பிரதமர் மோடியை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார்.